para <susurra> o belle dreb ya na ban sanekito ya one r katela பைல நோட்ரா அருத பாக்கல ஏ எல்லா எல்லாரும் எல்லாரும் நீ நோட ஓத நோட் நாளோ எல்லார்க்கு நங்க அருகே

ஏய் டடல பంగர பherr ஆவர சமவத்தறே யாரை எத்தரோடு வரே ஆக்கா எத்தற가 బంగார கட்டேதோத்தறே ஆப்பल्ली நடுடி அண்ணங்க ಅರ್த ಅರ್தபா பேக்கறே பைரா ஒ தொகன் வாடாம நாரே எலகு சமசமா ஆக்கறே சமசமா ஆக்கற ஹானே யானதே நீ ஜாரேதே ஷன்ட் ஆவர பetti ஹானே நான் அது கத்தி லைட்டி

ಈಗ ನೋಡ್ರಿ ಹಾಸಿಯ ಮನ್ಷ್ಯಾಗ ಎಟ್ಟು ಯಾರ್ದೋ ಕಚಿಲ್ ಸಿಕ್ಕ್ರ ಸಣ್ಣ ಹುಡುಗರಾಗಿ ಬಂಗಾರ ಕಟ್ಟಿತಿ ಹೇಳಿ ಈಗ ಹುಡುಗರು ಎಟ ಆಶೀರ್ಬೋಳದ ಕಾಲ ಎಟ ಕೈ